எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களே? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிவப்பவள் ஒரு கப்பு இருந்தால் போதுங்க, உடனே 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் லட்டு. உடல் ஆரோக்கியமானது. வீட்டில் இருக்கிற 3 பொருளை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். உடம்பு வெயிட் போட்டுருமோ, சுகர் வந்துடுமோ, ப்ரெஷரு அது இது எதுவுமே நினைக்காதீங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றனால தான் உடம்பு ஆரோக்கியமாக வைக்க முடியும். ஒரு நாள் ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும், ஒரு நாள் ஃபுல் எனர்ஜியாக இருக்கலாங்க. இப்போ ஒரு கிண்ணம் அவல் எடுத்திருக்கேன். அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கரலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கலர் மாறி வரும், நல்லா வாசம் வரும். வறுத்துருச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா வறுக்கணும். பாதாம் பருப்பு ஒரு 10 பருப்பு சேர்த்துக்கரலாங்க. அது உங்களோட விருப்பம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாம் சேர்த்து வறுக்கும்போது இல்லைன்னா அது தனியாக வறுக்கணும் இல்லையா, அதனால் நான் இந்த அவல் கூடயே சேர்த்தாச்சு. ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசத்துக்காக. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தட்டில் ஆற வச்சுக்கரலாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கரலாம். பாருங்கள், கையில் அப்படியே நசுக்கும்போது நல்லா பவுட்ரு ஆகுதுங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா நைஸாக ஓரளவு அரைச்சி அதை தனியாக வச்சுக்கரலாம். நீங்கள் கொஞ்சம் குருணையாக வேணும்னாலும் அரைச்சிக்கோங்க. எந்த கிண்ணத்தில் நம்ம அவல் எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். தோல் நீக்காமல் தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் தோல் எடுக்கணும்னாலும் எடுத்துருங்க. அதையும் பவுட்ரு பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய் நான் கொப்பரை தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அதையுமே நம்ம துருவி எடுத்துக்கரலாம். நல்லா துருவியாச்சு. நெய் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கரலாம். ஏற்கனவே ட்ரையாக தான் இருக்குது, இருந்தாலும் நெய்யில் வறுக்கும்போது கொஞ்சம் வாசமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் நெய்யில் வறுக்கிறேன். நீங்கள் நார்மல் தேங்காய்னா நல்லா வறுக்கணுங்க. அந்த பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது தான் ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும் லட்டு. இப்போது அதே கிண்ணத்தில் அரை கிண்ணம் வெல்லம் சேர்த்துக்கரலாம். நீங்கள் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஒரு 3/4 கிண்ணம் கூட சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இதுவே கரெக்டாக இனிப்பு அளவாக தான் இருக்குது. இப்போது ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் 1.5 கிண்ணம் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா சாஃப்டாக வேணும்னா 1.5 கிண்ணம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிண்ணம் அந்த அவல் வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த அவலோட டேஸ்ட்டு தெரியணுன்றதுக்காண்டி நான் ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்தேங்க. நீங்கள் 1.5 கிண்ணம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் கிடைக்கும். இதுவே எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா பாகு பதமெல்லாம் தேவையில்லை, பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச அந்த அவல், வேர்க்கடலை, தேங்காய் எல்லாத்தையுமே கலந்து வச்சுருக்கு. இப்போ அதை சேர்த்து நல்லா அப்படியேவும் கிண்டி விடலாம். 10 நிமிஷம் தாங்க, உடனே செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு லட்டு வச்சு கொடுத்தீங்கனாலே போதும். கடையில் போய் நம்ம அதிகமாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு வீட்டிலையே நம்ம பொருளை வாங்கி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 10 நாளைக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் செய்கிற பிரச்சனையே இருக்காதுங்க.
நல்லா அப்படியே கலந்து விட்டோம்னா ஃபுல்லாக அப்படியே ட்ரை ஆயிரும். அந்த தண்ணி அந்த வெள்ளைப்பாகு எல்லாமே இழுத்துரும். நல்லா இழுத்து அப்படியேவும் நமக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவம் வந்துடும். பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல. சுகர் ப்ரெஷர் வந்துடுமோ, வெயிட் போட்டுருமோ அப்படி இப்படின்னு எதுவுமே பயப்படாதீங்க. தாராளமாக சாப்பிடலாம். சுகர் இருக்கிறவங்களே சாப்பிட்லாங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக போட்டு டெய்லி ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டாங்கன்னா சுகர் எல்லாமே கண்ட்ரோலாக தான் இருக்கும். அந்த வேர்க்கடலை எல்லாம் அவல் எல்லாமே சேர்க்குறனால. இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம நெய் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்து முந்திரி பருப்பு பொன்னிறமாக நல்லா வறுத்து அப்படியேவும் நம்ம அந்த லட்டு கூட சேர்த்துக்கிறலாம். தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நெய் சேர்த்தேங்க. நெய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதுவே போதும். நம்ம உருண்டை பிடிக்கும்போது கையில் உங்களுக்கு ஒட்டின மாதிரி தெரிஞ்சுன்னா லைட்டாக எண்ணெயோ நெய்யோ தடவிக்கிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அப்படியே சூட்டோடு உருண்டை பிடிக்கணும். ரொம்ப சூடு இருந்தால் கொஞ்சம் நேரம் கழித்து லைட்டாக கை பொறுக்க சூடு இருக்கும்போது அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா அருமையான Aval laddu நமக்கு தயாராகிடுச்சுங்க. இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஆரோக்கியமானது. நம்ம வீட்டிலையே செய்கிறனால நம்ம கண் முன்னாடியே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு சாப்பிட்றோம். கடையில் வாங்கி சாப்பிட்றது எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் செஞ்சு சாப்பிட்றனால நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட பாருங்கள். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் kannammas Vlog subscribe பண்ணிடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.